காட்டில் பொங்கல் முன்னிட்டு எல்லா பறவைகளுக்கும் பொங்கல் போட்டி நடத்துறதாக நம்ம தலைவர் கழுகு முடிவு பண்ணியிருக்காரு. எல்லா பறவைகளும் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கோங்க. இந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பரிசாக தருவார் நம்ம அண்ணன் கழுகு. நீங்கள் வந்து எல்லாரும் வாங்கிக்கோங்க.
ஆஹா கிளி, நல்ல அருமையான வாய்ப்பு. வீட்டுக்கு தேவையான அண்டாம் குண்டான் எல்லா பொருட்களும் நம்ம இந்த போட்டியில் கலந்துக்கின்னு நம்ம வெற்றி பெற்றே வாங்கிக்கலாம் கிளி. என் பொண்டாட்டி வேற நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கேட்டா. இந்த போட்டியில் கலந்துக்கினாலே போதும், நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கிடைச்சிரும். அதே சமயத்தில் இந்த ஜாக்காகமும் நல்லா பொங்கல் சாப்பிட்டு வீட்டில் படுத்து உறங்கி கொண்டு இருந்தது. பொங்கலும் வடையும் நிறைய சாப்பிட்ருக்கவே கூடாது. என்னால் எழுந்திருக்க கூட முடியல, அவ்வளோ தூக்கம் வருது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
ஜாக், என்ன பண்ணுறீங்க ஜாக்? நம்ம காட்டில் பொங்கல் போட்டி வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து கலந்துக்கோங்க ஜாக். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு இலவசமாகவே வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கிடைக்கும். நம்ம போய் கலந்துக்கலாம் ஜாக். எல்லா போட்டியிலையும் நம்ம ஜெயிச்சு பரிசு வாங்கணும், சரியா ஜாக்? உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்ம உடனே நம்ம காட்டுக்கு போகலாம் வாங்க ஜாக். அங்கே லெமன் இந்த ஸ்பூன் எல்லா போட்டியும் வைக்கிறாங்க ஜாக், வாங்க போகலாம். முதலாவதா உரி அடிக்கும் போட்டி வைக்கிறாங்க, நீங்கள் கலந்துக்கோங்க ஜாக். நான் உங்களை சுற்றி விடுறேன், நீங்கள் அந்த பானை இருக்கிற இடத்துல போய் அடித்து எனக்கு பரிசு வாங்கித்தாங்க.
ஜாக் முன்னாடி வா ஜாக், பானை முன்னாடி தான் இருக்கு, உனக்கு முன்னாடி தான் இருக்கு. நீ சரியான பாதையில் தான் நீ போயிட்டுருக்க. நீ முன்னாடி வந்தீன்னா இந்த பானையை அடிச்சிடலாம் ஜாக். எனக்கு வழிகாட்டுங்க நண்பர்களே, எனக்கு கண்ணு கொட்டியதுனால எனக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல, எனக்கு வழிகாட்டுங்கள். அப்படிதான் ஜாக், நீ முன்னாடி வந்துட்டே இருந்தீன்னா இந்த பானையை உடச்சி நீ பரிசு நீ வாங்கிக்கலாம். சரியா ஜாக்? முன்னாடி வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா, லெஃப்டில் வா, ரைட்டில் வா, முன்னாடி வா அப்படின்னு இந்த பறவைங்க தவறான பாதையை காமிச்சாங்க. இந்த ஜாக்காகமும் கடைசியில் ஒரு சாக்கடையில் போய் விழுந்து விட்டது இந்த ஜாக்காகம்.
ஜில்லு என்னை மேலே தூக்கி விட, என்னால் நாத்தம் தாங்க முடியவில்லை.
அட ஜாக், நீங்க வீட்டில் போய் 10 தடவை குளிச்சுட்டு வாங்க. என்னாலையும் நாத்தம் தாங்க முடியல. நீங்க உடனே வீட்டுக்கு போங்க, சரியா ஜாக்? இந்த நாத்தத்தை என்னாலே தாங்க முடியல.
இரண்டாவது போட்டியாக லெமன் இந்த ஸ்பூன் போட்டி நம்ம காட்டில் வைக்க போகிறோம். இந்த போட்டிக்காக சின்னஞ்சிறு பசங்கள்லாம் இந்த போட்டியில் கலந்துக்கலாம். லெமன் இந்த ஸ்பூன் யார் வந்து ஃபினிஷ் லைனை தொடுறாங்களோ அவங்களுக்கு பரிசு கிடைக்கும். ராஜுவும் ஜக்குவும் இந்த போட்டியில் கலந்துக்கினாங்க.
மகனே ராஜு, நீ என்ன பண்ற? ஜக்குவை தள்ளி விட்டுடா, அவனோட லெமன் கீழே விழுந்துரும். சரியா ராஜு? அப்போ நீ ஃபினிஷ் லைனை தொட்டுட்டு நீ வந்து ஜெயிச்சிடலாம். சரியா? உனக்கு புரியுதா ராஜு? அப்பதான் நீ வெற்றி பெறுவ ராஜு. சரியம்மா, நான் அதே மாதிரி நான் செய்கிறேன், ஜக்குவை நான் தள்ளி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போன ராஜுக்காகவும் ஜக்குவை தள்ளி விடுறதுக்கு பதிலாக அவன் வச்சிருந்த லெமனை கீழே போட்டுட்டான். ஜக்கு ஃபினிஷ் லைனை தொட்டு லெமன் இந்த ஸ்பூன் கேமை வின் பண்ணிட்டான் ஜக்கு. அம்மா, என்னுடைய லெமன் கீழே விழுந்துடுச்சு, ஜக்கு ஜெயிச்சிட்டான் அம்மா. பரவாயில்ல ராஜு, விடு. அடுத்த போட்டி முறுக்கு சாப்பிடும் போட்டி, பெரியவங்களுக்கான முறுக்கு சாப்பிடும் போட்டி. நான் கலந்து கொண்டு முறுக்கு சாப்பிடும் போட்டியில் ஜெயிச்சு நான் பரிசு கண்டிப்பாக வாங்குவேன். சரியா ராஜு?
அடுத்த போட்டி முறுக்கு சாப்பிடும் போட்டி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முறுக்கு சாப்பிடும் போட்டி ஆரம்பமாகுமா.
முறுக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இந்த போட்டியில் கலந்து கொண்டு கண்டிப்பாக நான் இந்த பரிசை நான் என் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போவேன். சீக்கிரமாக ஆரம்பிங்க இந்த போட்டி அப்படின்னு ஜில்காகம் பேசிட்டு இருந்தது. உடனே ஜில்காகத்திற்கும் கிளிக்கும் இந்த போட்டி வச்சாங்க. இந்த ஜில்காகத்தினால முறுக்கு சாப்பிட முடியவில்லை. கிளி கொஞ்ச நேரத்திலே அந்த முறுக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற எல்லா பறவைகளுக்கும் பரிசுகள் கிடைக்கும். ஆறுதல் பரிசாக இந்த காகங்களுக்கு குச்சி மிட்டாய் வழங்குகிறோம் அப்படின்னு கிளி சொன்னது.
குச்சி மிட்டாய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆறுதல் பரிசாக எனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் தந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுவே எனக்கு போதும். ஹாப்பி பொங்கல் நண்பர்களே, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். எல்லாரும் நல்லா பொங்கலை நல்லா கொண்டாடுங்க.